ఏమండి, ఎట్లండి, అవునండి, ரெண்டு ரெண்டு.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், தெரியாத தெலுங்கு பாஷையை ஏன் தெரிஞ்ச மாதிரியே பேசுறீங்க? ஆந்திரா பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், குனிய வச்சு கோங்குரா சட்னியை மூஞ்சில ஊத்திடுவாங்க.
மூஞ்சில ஊத்துறது எதுக்கு குனிய வைக்கணும்?
ரொம்ப முக்கியம். ஆந்திரா பக்கம் போனோம்னா கேட்டு சொல்றேன்.
அஞ்சரைக்குள்ள வண்டி.
ஐயோ, மணி அஞ்சு ஆயிடுச்சு, நீ கிளம்புமா.
இன்னாண்ட போனால் என் வீட்டுக்காரன் குந்தின்னு இருக்கிறான், அவன் வாயை வச்சுன்னு சும்மானு இருக்க மாட்டான்.
சார், சொப்பன சுந்தரி ஸ்விம்மிங் பூல் ட்ரெஸ்ல ஆடினது சூப்பரா இருக்கு சார். இந்த வைரல் வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங். அனுப்பிச்சுட்டுமா?
மலையாளி பார்ட்டி சார்.
சாரே, அவ மலையாள கிடையாது, சிந்தாரப்பேட்டை கோச்சுன்னு ஓடி வந்துட்டா.
அந்த பல்ராம் நாயுடு கேரக்டர்ல தொப்பை ஓகே, சஃபாரி ஓகே, ஆனா அவருக்கு மீசை மெலீசா இருக்கும். உங்களுக்கு தப்பமா இருக்குது. வேணா கட் பண்ணிடுவா.
மூஸ்கடா, கமலஹாசன் என் மேலே கேஸை போடணும், அப்புறம் நான் லாஸ் ஆகணும், அப்புறம் தெரு தெருவா லூஸ் அலைய சொல்கிறேன்.
ஐயோ, சிங்கிள் கெட்டப்னாலே ஊர் உலகம் சிரிப்பா சிரிக்குமே. இதுல இத்தனை கெட்டப் எடுத்தாருன்னா தாங்காது. சார், நீங்க இந்த பல்ராம் நாயுடு கெட்டப்பை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க. இதெல்லாம் தேவையில்லாத எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கடுப்புல கன்ஃபியூஸ் ஆகி நடிப்புல கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆயிடும்.
மூஸ்கோடா, நன்னாரி கொடுக்கா. ஏய், இதுக்கு மேலே போனால் க்ரீன் மேட்டு முகம் கட்டாயிடும். చెప్పండా.
ఇక్కడ పాయసం లేదండి.
పాయసం కాదు, పాయిసన్ పాయిసన్. వైరం ఎట్లా?
எட்டலன்னா ஸ்டூல் போட்டு ஏறி பாருங்க சார், எட்டும். சூப்பர். எப்படியோ இந்த பல்ராம் நாயுடு கெட்டப்புக்கும் ஆப்பு வச்சாச்சு. ஆமா, நெக்ஸ்ட் என்ன கெட்டப்ல வருவாருன்னு தெரியல.
Wait and see.